நண்பர்களே, வணக்கம். ஆசியாவின் பாதுகாப்பு ஆட்டக்களம் நாளுக்கு நாள் சூடுபிடித்துக் கொண்டே வருகிறது. ஒரு பக்கம் சீனா தன்னுடைய இராணுவ பலத்தை, குறிப்பாக விமானப்படையில் அசுர வேகத்தில் அதிகரித்து வருகிறது. இன்னொரு பக்கம் இந்தியா அமைதியாக, ஆனால் மிக உறுதியாக ஒரு காயை நகர்த்தி வருகிறது. சீனாவின் தொழில்நுட்ப ஆதிக்கத்திற்கு ஒரு செக் வைக்க, இந்திய பெருங்கடலில் சீனாவின் ஆதிக்க கனவை கலைக்க இந்தியா ஒரு பிரம்மாஸ்திரத்தை தயார் செய்து கொண்டிருக்கிறது. அதுதான் இந்திய விமானப்படையின் மிக ரகசியமான ஒரு திட்டம். இந்த ஒற்றை திட்டம் அமெரிக்கா, ரஷ்யா, சீனாவைத் தவிர வேறு சில நாடுகள் மட்டுமே கொண்டிருக்கும் ஒரு தொழில்நுட்பத்தை இந்தியாவிற்கு கொடுக்கப் போகிறது. இந்த திட்டம் சீனாவின் அதிநவீன ஜே இரண்டு பூஜ்ஜியம் ஸ்டெல்த் விமானங்களுக்கு ஒரு நேரடி போட்டியாக, ஏன் சில அம்சங்களில் அதைவிட ஒரு படி மேலாக கூட இருக்கலாம் என்று பாதுகாப்பு நிபுணர்கள் கணிக்கின்றனர். அப்படி என்ன அந்த ரகசிய திட்டம்? அது ஏன் சீனாவிற்கு இவ்வளவு பெரிய அதிர்ச்சியை கொடுக்க வேண்டும்? இந்தியாவின் அந்த துருப்புச்சீட்டு என்ன? வாருங்கள், அந்த திக் திக் உண்மைகளை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். ஒன்று, சீனாவின் சவால் ஒரு புதிய பனிப்போர். முதலில் இந்த பிரச்சனையின் ஆணிவேர் என்னவென்று புரிந்து கொள்வோம். சீனா ஏன் இந்தியாவிற்கு ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தலாக இருக்கிறது? கடந்த சில ஆண்டுகளில் சீனா தனது இராணுவ பட்ஜெட்டை பல மடங்கு உயர்த்திவிட்டது. குறிப்பாக அவர்களின் விமானப்படையான பிளாக் அதிநவீன தொழில்நுட்பங்களுடன் ஒரு உலக சக்தியாகவே உருவெடுத்துள்ளது. இதன் உச்சகட்டமாக அவர்கள் உருவாக்கியதுதான் செங்டு ஜே இரண்டு பூஜ்ஜியம் என்ற ஐந்தாம் தலைமுறை ஸ்டெல்த் போர் விமானம். இந்த ஸ்டெல்த் தொழில்நுட்பம் என்பது எதிரி நாட்டு ரேடார்களின் கண்களில் மண்ணை தூவிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு கண்ணுக்கு தெரியாத நிழலைப் போல பறந்து சென்று தாக்குதல் நடத்தும் திறன். உறுதிப்படுத்தப்படாத தகவல்களின்படி சுமார் இருநூறு மைனஸ்க்கும் மேற்பட்ட ஜே இரண்டு பூஜ்ஜியம் விமானங்கள் ஏற்கனவே சீன விமானப்படையில் சேர்க்கப்பட்டுவிட்டன. சமீபத்திய செயற்கைக்கோள் படங்கள் இந்திய எல்லைக்கு அருகே உள்ள திபெத்தின் ஷிகாட்சி விமான தளத்தில் சீனா இந்த ஜே இரண்டு பூஜ்ஜியம் விமானங்களை நிறுத்தியிருப்பதைக் காட்டுகின்றன. இது இந்தியாவிற்கு ஒரு நேரடியான சவால். ஒருவேளை போர் மூண்டால் இந்த விமானங்கள் ரேடார்களுக்கு தப்பி இந்திய வான்வெளிக்குள் நுழைந்து நமது முக்கிய இராணுவ நிலைகளை தாக்கும் அபாயம் இருக்கிறது. இது போதாதென்று சீனா தனது நெருங்கிய கூட்டாளியான பாகிஸ்தானுக்கு எஃப்சி மூன்று ஒன்று என்ற மற்றொரு ஸ்டெல்த் விமானத்தை விற்கப் போவதாகவும் செய்திகள் வெளிவருகின்றன.
அதாவது, இந்தியா தனது இரண்டு எல்லைகளிலும் ஒரே நேரத்தில் ஸ்டெல்த் விமானங்களின் அச்சுறுத்தலை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இது ஒரு சிக்கலான மற்றும் அபாயகரமான சூழல். இந்த தொழில்நுட்ப இடைவெளியை இந்தியா உடனடியாக நிரப்ப வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டது. ஆனால் இந்தியா இதற்கு எப்படி பதிலடி கொடுக்கப் போகிறது? அமெரிக்காவிடமிருந்து எப் மூன்றைந்து போன்ற விமானங்களை வாங்குவதா? அல்லது சொந்த பலத்தில், சொந்த தொழில்நுட்பத்தில் ஒரு தீர்வை உருவாக்குவதா? இந்தியா இரண்டாவது வழியை தேர்ந்தெடுத்தது. தற்சார்பு இந்தியா என்ற மந்திரத்துடன் தனது சொந்த ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை உருவாக்கும் ஒரு பிரம்மாண்டமான திட்டத்தை கையில் எடுத்தது. அந்த ரகசிய திட்டத்தின் பெயர்தான் ஆம்கா. இரண்டு. இந்தியாவின் பதிலடி ஆம்கா அத்தியாயத்தின் தொடக்கம். ஆம்கா அதாவது அட்வான்ஸ்ட் மீடியம் காம்பேட் ஏர்கிராஃப்ட். இது வெறும் ஒரு விமானத்தின் பெயர் கிடையாது. இது சீனாவின் தொழில்நுட்ப சவாலுக்கு இந்தியாவின் பதில். எதிர்கால வான் சண்டைகளில் இந்தியாவின் தற்சார்புக்கான அடையாளம். இந்த அதிநவீன ஐந்தாம் தலைமுறை இரட்டை என்ஜின் கொண்ட பல்நோக்கு போர் விமானத்தை உருவாக்கும் பொறுப்பை இந்தியாவின் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பானவும் அதன் கீழ் செயல்படும் விமான மேம்பாட்டு முகமையானவும் ஏற்றுள்ளன. இந்த திட்டம் பல ஆண்டுகளாக ஆய்வு மற்றும் வடிவமைப்பு கட்டத்திலேயே இருந்தது. ஆனால் சமீபத்தில் இந்திய பாதுகாப்பு அமைச்சரவை குழு இந்த திட்டத்தை வேகமாக முன்னெடுத்துச் செல்ல ஒப்புதல் அளித்துள்ளது. முதல் கட்டமாக ஐந்து மாதிரி விமானங்களை புரோட்டோடைப்ஸ் உருவாக்குவதற்காக சுமார் பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதுவே இந்த திட்டத்தின் முக்கியத்துவத்தைச் சொல்கிறது. முன்பெல்லாம் இதுபோன்ற பெரிய திட்டங்கள் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் ஹால் என்ற பொதுத்துறை நிறுவனத்திடம் மட்டுமே ஒப்படைக்கப்படும். ஆனால் இந்த முறை ஒரு புரட்சிகரமான மாற்றம் நிகழ்ந்துள்ளது. ஆம்கா திட்டத்தில் ஒரு சிறப்பு நோக்கு அமைப்பு ஸ்பெஷல் பர்பஸ் வெஹிக்கிள் உருவாக்கப்பட்டு அதில் டிஆர்டிஓ, ஹால் மற்றும் டாடா, லார்சன் டூப்ரோ போன்ற தனியார் நிறுவனங்களும் இணைந்து இந்த விமானத்தை உருவாக்கும் பணியில் ஈடுபடப் போகின்றன. இது தற்சார்பு இந்தியா திட்டத்தின் கீழ் ஒரு மிகப்பெரிய மைல்கல். இதன் மூலம் நாட்டின் ஒட்டுமொத்த திறமையையும் பயன்படுத்தி இந்த திட்டத்தை வேகமாகவும் திறமையாகவும் முடிக்க முடியும் என்று அரசு நம்புகிறது. இந்த விமானம் இந்திய விமானப்படையின் முதுகெலும்பாக விளங்கும் சுகோய் எஸ்யூ மூன்று பூஜ்ஜியம் எம்கேஐ விமானங்களுக்கு துணையாகவும், படிப்படியாக ஜாகுவார் மற்றும் மிராஜ் இரண்டாயிரம் போன்ற பழைய விமானங்களுக்கு மாற்றாகவும் களமிறக்கப்படும். முதல் விமானத்தின் சோதனை பறத்தல் இரண்டாயிரத்து இருபத்தெட்டாம் ஆண்டிலும், எல்லாம் திட்டமிட்டபடி நடந்தால் இரண்டாயிரத்து முப்பத்தைந்தாம் ஆண்டு வாக்கில் இது விமானப்படையில் சேர்க்கப்படலாம் என்றும் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
மூன்று. வின் அதிர்ச்சியூட்டும் உண்மைகள். இது வெறும் விமானம் அல்ல, ஒரு தொழில்நுட்ப அற்புதம். சரி, ஆம்கா திட்டத்தின் பின்னணியை பார்த்தோம். இப்போது இந்த விமானத்தை ஏன் ஒரு கேம் சேஞ்சர் என்று சொல்கிறார்கள் என்று பார்ப்போம். இதன் தொழில்நுட்ப அம்சங்கள்தான் சீனாவிற்கு கவலையை தருகின்றன. முதலாவது மற்றும் மிக முக்கியமானது ஸ்டெல்த் தொழில்நுட்பம், ஸ்டெல்த் டெக்னாலஜி. ஒரு போர் விமானத்தின் மிகப்பெரிய பலமே எதிரிக்கு தெரியாமல் இருப்பதுதான். ஆம்கா அந்த வித்தையில் கைதேர்ந்ததாக வடிவமைக்கப்படுகிறது. எதிரி ரேடார்கள் அனுப்பும் சிக்னல்களை மீண்டும் ரேடாருக்கே திருப்பி அனுப்பாமல் அவற்றை சிதறடித்துவிடும் வகையில் இதன் உடல் அமைப்பு வளைவுகளுடனும் கூர்மையான முனைகளுடனும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் விமானத்தின் மீது ரேடார் அலைகளை உறிஞ்சிக் கொள்ளும் ஒரு சிறப்பு பெயிண்ட், ரடார் அப்சார்பென்ட் மெட்டீரியல் பூசப்பட்டிருக்கும். விமானத்தின் இதயமான என்ஜின்கள் எதிரி ரேடார்களின் பார்வையிலிருந்து மறைக்கப்பட்டு வடிவ காற்று உள்ளிழுக்கும் குழாய்களுக்குள் ஆழமாக பொருத்தப்பட்டிருக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக ஆயுதங்கள். மற்ற விமானங்களில் இறக்கைகளுக்கு கீழே தொங்கிக் கொண்டிருக்கும் ஏவுகணைகள், இதில் விமானத்தின் உடலுக்குள்ளேயே ஒரு உள் ஆயுத அறையில் இன்டர்னல் வெப்பன்ஸ் பே மறைத்து வைக்கப்பட்டிருக்கும். தேவைப்படும் போது மட்டும் கதவுகள் திறந்து ஆயுதங்கள் வெளியேறி இலக்கை தாக்கிவிட்டு நொடியில் கதவுகள் மீண்டும் மூடிக்கொள்ளும். இதன் மூலம் கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஐந்து டன் எடையுள்ள ஆயுதங்களை உள்ளே மறைத்து எடுத்துச் செல்ல முடியும். சூப்பர் குரூஸ் என்பது போர் விமான தொழில்நுட்பத்தின் ஒரு உச்சபட்ச சாதனை. பொதுவாக விமானங்கள் ஒலியை விட வேகமாக பறக்க ஆஃப்டர் பர்னர் என்ற ஒரு அமைப்பை பயன்படுத்தும். இது என்ஜினுக்குள் கூடுதலாக எரிபொருளை செலுத்தி தற்காலிகமாக வேகத்தை அதிகரிக்கும். ஆனால் இது அளவுக்கு அதிகமாக எரிபொருளை குடிக்கும். மேலும் விமானத்திலிருந்து வெளிவரும் அதிகப்படியான வெப்பம் எதிரிகளின் சென்சார்களுக்கு எளிதில் காட்டிக் கொடுத்துவிடும். ஆனால் ஆம்கா, குறிப்பாக அதன் மார்க் இரண்டு பதிப்பு, இந்த ஆஃப்டர் பர்னரை பயன்படுத்தாமலேயே ஒலியை விட வேகத்தில் நீண்ட தூரம் சீராக பறக்கும் சூப்பர் குரூஸ் திறனை கொண்டிருக்க வேண்டும் என்பதே இலக்கு. இதன் மூலம் ஆம்கா குறைந்த எரிபொருளில் நீண்ட தூரம் பயணிக்க முடியும், எதிரி பகுதிக்குள் வேகமாக ஊடுருவ முடியும். அதே சமயம் எதிரிகளால் எளிதில் கண்டுபிடிக்க முடியாத ஒரு குறைந்த வெப்பத்தடத்தை மட்டுமே விட்டுச் செல்லும். இது போர்க்களத்தில் மிகப்பெரிய சாதகத்தை வழங்கும். மூன்றாவது ஆச்சரியம், அதிநவீன ஆயுதங்கள் மற்றும் சென்சார்கள். ஒரு விமானத்தின் உண்மையான பலம் அதன் ஆயுதங்களில்தான் இருக்கிறது. வில் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட அஸ்த்ரா ஏவுகணைகளின் மேம்பட்ட பதிப்புகள், தரையில் உள்ள இலக்குகளை துல்லியமாக தாக்கும் குண்டுகள் மற்றும் எதிரி ரேடார்களை அழிக்கும் ஏவுகணைகள் என பலவிதமான ஆயுதங்கள் பொருத்தப்படும். இதைவிட முக்கியம் அதன் மூளை.
இதில் பொருத்தப்படவுள்ள ஏசா ரேடார் ஒரே நேரத்தில் பல இலக்குகளை கண்காணித்து தாக்கும் திறன் கொண்டது. விமானத்தைச் சுற்றி முன்னூற்று அறுபது டிகிரியில் உள்ள அச்சுறுத்தல்களை கண்டறியும் சென்சார்கள், எதிரிகளின் மின்னணு அமைப்புகளை முடக்கும் கருவிகள் என இவை அனைத்தும் விமானிக்கு போர்க்களத்தை பற்றிய ஒரு தெளிவான பார்வையை வழங்கும். நான்காவது புள்ளி, எதிர்காலத்திற்கான திறந்த தளம். ஆம்கா திட்டம் இரண்டு கட்டங்களாக செயல்படுத்தப்படுகிறது. மார்க் ஒன்று விமானங்களில் அமெரிக்காவின் ஜிஎஃப் நான்கு ஒன்று நான்கு என்ஜின்கள் பயன்படுத்தப்படும். ஆனால் மார்க் இரண்டு பதிப்பில் செயற்கை நுண்ணறிவு, ஆளில்லா விமானங்களை இயக்கும் திறன் மற்றும் மிக முக்கியமாக பிரான்சின் தொழில்நுட்ப உதவியுடன் உள்நாட்டிலேயே ஒரு சக்தி வாய்ந்த புதிய என்ஜினை உருவாக்கும் லட்சிய திட்டமும் இதில் அடங்கும். இதன் மூலம் ஆம்கா அடுத்த பல பத்தாண்டுகளுக்கு தொழில்நுட்ப ரீதியாக தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்ளும் திறன் கொண்டதாக இருக்கும். நான்கு. சீனாவிற்கு ஏன் இது ஒரு அதிர்ச்சி? ஆம்கா திட்டம் வெறும் தற்காப்பு நடவடிக்கை அல்ல. இது ஆசியாவின் புவிசார் அரசியல் விளையாட்டையே மாற்றக்கூடிய ஒரு சக்தி. ஆம்கா செயல்பாட்டிற்கு வரும்போது அது இந்திய விமானப்படைக்கு பல வழிகளில் பலத்தை கூட்டும். முதலாவதாக, இது தொழில்நுட்ப ரீதியாக ஒரு சமநிலையை உருவாக்கும். இதுவரை ஐந்தாம் தலைமுறை விமானம் என்ற பெருமை இந்த பிராந்தியத்தில் சீனாவிற்கு மட்டுமே இருந்தது. வின் வருகைக்குப் பிறகு இந்தியாவும் அந்த எலைட் கிளப்பில் இணையும். சீனாவிற்கு நிகரான ஒரு விமானம் இந்தியாவிடம் இருக்கும்போது அது இந்திய எல்லைகளில் சீனாவின் ஆக்கிரமிப்பு எண்ணத்திற்கு ஒரு பெரிய தடையாக மாறும். இரண்டாவதாக, இது இந்தியாவின் தாக்குதல் திறனை பன்மடங்கு அதிகரிக்கும். ஸ்டெல்த் மற்றும் சூப்பர் குரூஸ் திறன்களுடன் ஆம்கா விமானங்களால் எதிரி நாட்டு வான்பரப்பிற்குள் யாருக்கும் தெரியாமல் ஆழமாக ஊடுருவி அவர்களின் கட்டளை மையங்கள், விமான தளங்கள் போன்ற முக்கிய இடங்களை தாக்கிவிட்டு திரும்ப முடியும். இது எந்தவொரு போரிலும் இந்தியாவின் கையை ஓங்கச் செய்யும். மூன்றாவதாக, இது இந்தியாவின் தற்சார்பு மற்றும் ஏற்றுமதி திறனை உலகிற்கு பறைசாற்றும். தேஜாஸ் விமானத்தின் வெற்றியைத் தொடர்ந்து ஆம்கா திட்டம் இந்தியாவின் பாதுகாப்பு உற்பத்தி திறனுக்கு ஒரு மிகப்பெரிய ஊக்கத்தை கொடுக்கும். எதிர்காலத்தில் இந்தியா தனது நட்பு நாடுகளுக்கு இந்த அதிநவீன விமானத்தை ஏற்றுமதி செய்யும் வாய்ப்புகளும் உருவாகலாம். இது உலக அரங்கில் இந்தியாவின் செல்வாக்கை மேலும் வலுப்படுத்தும். சீனாவின் ஜே இரண்டு பூஜ்ஜியம் ஒரு திறமையான விமானம்தான், சந்தேகமில்லை. ஆனால் ஆம்கா உலகின் சிறந்த தொழில்நுட்பங்களை உள்வாங்கி மிகவும் கவனமாக வடிவமைக்கப்படுகிறது. எனவே இதுக்கு ஒரு மிக கடுமையான போட்டியாளராக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இந்த ஆம்கா திட்டம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
இது இந்தியாவிற்கு ஒரு உண்மையான கேம் சேஞ்சராக மாறுமா? உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ் பகுதியில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் இது போன்ற பாதுகாப்பு மற்றும் சர்வதேச உறவுகள் குறித்த சுவாரஸ்யமான வீடியோக்களை தவறாமல் பார்க்க எங்கள் சேனலுக்கு Subscribe செய்யுங்கள். முடிவாக, ஆம்கா என்பது வெறும் ஒரு போர் விமான திட்டம் மட்டுமல்ல, இது இருபத்தோராம் நூற்றாண்டில் தொழில்நுட்பத்தில் வலிமையான தற்சார்பு கொண்ட ஒரு புதிய இந்தியாவை உருவாக்கும் கனவு திட்டம். இந்த விமானம் விண்ணில் சீறிப்பாயும் போது அது இந்திய பொறியாளர்களின் திறமைக்கும் நம் நாட்டின் பாதுகாப்பு உறுதிக்கும் ஒரு சான்றாக அமையும். சீனாவின் எந்தவொரு சவாலையும் எதிர்கொள்ள இந்தியா தயாராக இருக்கிறது என்பதற்கு இது உலகிற்குச் சொல்லும் ஒரு தெளிவான செய்தி. இது இந்திய விமானப்படையின் எதிர்காலம். இது இந்தியாவின் பெருமை.